இது Political Podimas. Kanchipuram மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய விஜய் வீட்டிற்கு ஒரு மோட்டார் வாகனம் இருக்கும் வகையில் வழிவகை செய்யப்படும் என வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். விஜய் இப்படி பேசிய அதே நாளில்தான் டூ வீலர் பற்றி முக்கியமான செய்தி ஒன்று வெளியானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் இந்தியாவின் டூ வீலர்கள் விற்பனையில் தமிழ்நாடு நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்திய வாகன உற்பத்தியாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இருசக்கர வாகன பிரிவில் நாடு முழுவதும் ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி லட்சம் வாகனங்கள் விற்பனையாகின. உத்தரப்பிரதேசத்தில் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதமும், மகாராஷ்டிராவில் பதினோரு புள்ளி மூணு சதவீதமும், குஜராத்தில் எட்டு சதவீதமும் விற்பனையாகியிருக்கின்றன. தமிழ்நாடு ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் விற்பனை செய்து நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது. மதுரை கோவை மெட்ரோ ரயிலுக்கு அனுமதி கொடுக்காத மோடி அரசை கண்டித்து விஜய் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி சொல்லிட்டு இருக்கக்கூடாது என விஜய் கர்ஜித்திருக்கிறார். தற்குறி இல்லையெனில் விஜய் பேசிய ஜேபிஆர் கல்லூரியை சுற்றி ஏன் தகரம் அடித்தார்கள்? விஜய் ரசிகர்கள் தாவி குதித்து உள்ளே நுழைந்து விடுவார்கள் என்பதால் தானே. அப்படியென்றால் அந்த ரசிகர்கள் எல்லாம் தற்குறிகள் இல்லை என்றால் விஜய் சொல்வது போல அவர்கள் எல்லாம் ஆச்சரியக்குறிகளா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.